தனித்தும் போட்டி அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் தான் போட்டி. கூட்டணி தர்மத்தை கடைபிடித்து வந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலில் கூட்டணி அமைத்து விட்டது. அடுத்து நாம் கடுமையாக போராட வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாற்பத்தி நான்கு ஆண்டு காலம் இயக்கம் நடத்தி பதவிக்கு செல்லாத ஒரே தலைவராக இருப்பவர் நம்முடைய மருத்துவரையா அவர்கள் மட்டுமே. வேறு எந்த தலைவர்களாவது உண்டா? அண்ணல் காந்தியடிகளுக்கு பிறகு, மகாத்மாவுக்கு பிறகு பதவிக்கு செல்லாத மகாத்மா நம்முடைய மருத்துவர். மருத்துவரையாவினுடைய கொள்கை மது ஒழிக்கப்பட வேண்டும், லாட்டரி சீட்டு ஒழிக்கப்பட வேண்டும். இது சிறப்பு பொதுக்குழு கூட்டம். ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யின் என்ற கூற்றுக்கு ஏற்ப வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் அறிவிக்க இருக்கிற இந்த சூழலில் நாம் நாடாளுமன்ற தேர்தலை எப்படியெல்லாம் எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதற்கு ஐயா அவர்கள் எடுக்கிற முடிவுதான், ஐயா அவர்கள் அமைக்கிற கூட்டணியின் முடிவுதான் இறுதியானது என்ற அதிகாரத்தை இந்த பொதுக்குழு ஐயா அவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அரசியல் கட்சியாக செயல்படுகிற நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாக வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி மக்களவையில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றிருந்த நேரத்தில் எத்தனை சாதனைகள் படைத்திட்டோம் என்பதை பட்டியலிட்டு இங்கே சுருக்கமாக சொன்னோம். அதை சொல்லுவதற்கு நேரம் இல்லை. மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து சாதனை படைத்தவர். என்னென்ன சாதனைகள் நீங்கள் அறிந்தது? தொடர்வண்டித்துறை அமைச்சர்களாக இருந்து இருவர் செய்த சாதனைகள். இந்திய சுதந்திர வரலாற்றில் தொடர்வண்டித்துறையில் யாரும் சாதிக்காததை பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சர் சாதித்தார் என்ற வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிற நிலை. நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் எவ்வளவு பெரிய சட்டங்களை திட்டங்களை கொண்டு வந்தார்கள் என்பதை நாடாளுமன்றத்தில் நாம் எண்ணி பார்த்தோம். இங்கே அரங்க வேலு அவர்கள் குறிப்பிட்டார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமர்ந்திருக்கிற அவை கூச்சல் குழப்பமாக இருக்கும். நம்முடைய கட்சியின் தலைவர் சென்னை அன்புமணி அவர்கள் எழுந்து பேச ஆரம்பித்தால் நாடாளுமன்ற அவை அமைதியாக கேட்கும் என்ற ஒரு செய்தியை சொன்னார். அப்ப இந்தியா முழுவதும் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள், எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? அவர் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆளுநர்கள், பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் எல்லாம் டெல்லிக்கு முகாமிட்டு சென்னைக்கு வருகை தந்து எங்கள் மாநிலத்துக்கு மருத்துவக் கல்லூரியை தாருங்கள், எங்கள் மாநிலத்துக்கு இந்த மருத்துவ வசதியை தாருங்கள் என்று கோரிக்கை வைத்த காலம். எந்த காலம்? நாடாளுமன்ற மக்களவை எல்லாம் இடம்பெற்றிருந்த காலம். இப்பொழுது என்ன நிலைமை?
நாடாளுமன்ற மக்களவையில் இடம்பெறவில்லையே என்ற ஏக்கமும் பெருமூச்சும் நமக்கு இருக்கிறது. ஆகவே தேர்தலில் வெற்றி பெற்று அதிகாரம் நம் கையிலே இருக்கிறது என்று சொன்னால் நாம் எதையும் சாதிக்க முடியும். அப்படி சாதிக்கிற கட்சியாகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்றை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த செய்தி, நாம் அடிக்கடி பேசுகிற செய்தியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு நினைவூட்டுவதற்காக நான் சொல்லுகிறேன். அரசியல் கட்சியை நடத்துகிற தலைவர்கள் பதவிக்கு வர வேண்டும் என்பது நியதி, அது யாரும் மறுக்கவில்லை. ஆனால் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி நான்கு ஆண்டு காலம் இயக்கம் நடத்தி பதவிக்கு செல்லாத ஒரே தலைவராக இருப்பவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டுமே. வேறு எந்த தலைவர்களாவது உண்டா? அண்ணல் காந்தியடிகளுக்கு பிறகு, மகாத்மாவுக்கு பிறகு பதவிக்கு செல்லாத மகாத்மா நம்முடைய மருத்துவர். சரி, பதவிக்கு போகல, கட்சி சும்மா வச்சிருக்காரா? தினமும் போராட்டம். கடந்த வரலாறுகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வாரத்தில் ஏழு நாட்கள் என்று சொன்னால் ஏழு நாட்களும் நிகழ்ச்சிகள், போராட்டம் நடந்த காலம் உண்டு. ஐந்து நாட்கள் நிகழ்ச்சிகள் நடந்த காலம் உண்டு. பாட்டாளி மக்கள் கட்சியை உயிரோட்டமாக, துடிப்புள்ள கட்சியாக மருத்துவர் ஐயா அவர்கள் வழிநடத்தி வந்தார்கள். அப்படிப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும். அதற்கான இலக்குகளை வைத்து நம்முடைய மருத்துவர் அன்புமணி அவர்கள் பத்து நாடாளுமன்ற தொகுதியை தேர்வு செய்து மாவட்டந்தோறும் சென்றார்கள். மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தினார்கள். அதோடு மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் பொறுப்பாளர்களை அழைத்து நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணம் வாக்குச்சாவடி களப்பணியாளர்கள், கிளை நிர்வாகிகள் பயிற்சி கொடுத்தார்கள். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நாம் எப்படி பணியாற்றுவது, ஒரு சட்டமன்ற தொகுதியை நீங்க நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர்னு சொல்றாங்க, அவர் தேர்தல் வியூகம் அமைப்பவர்னு சொல்றாங்க. ஆனா நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு சட்டமன்ற தொகுதியின் வெற்றி என்று சொன்னால் அதுல இருக்கிற வாக்குச்சாவடியின் வெற்றி தான் ஒரு தொகுதியின் வெற்றி. அப்போ ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நாம் அதிக வாக்குகளை பெற வேண்டும், அதுதான் தொகுதியின் வெற்றியாக இருக்கும். அதுக்கு என்ன காரணங்கள், எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதையெல்லாம் பயிற்சியை கொடுத்தார்கள். அந்த உத்தியை பயன்படுத்தி இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும். ஒன்று மட்டும் உறுதி, எல்லோரும் எல்லா ஊடகங்களும் மற்றவர்களும் பரவலாக பேசிக் கொண்டிருந்தார்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலில் கூட்டணி அமைத்து விட்டது, பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டது என்றெல்லாம் சொன்ன நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் தனித்தும் போட்டி அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் தான் போட்டி. அது எந்த கூட்டணி என்பதை, யாருடன் கூட்டணி என்பதை ஐயா முடிவெடுப்பார் என்ற அதிகாரத்தை இந்த பொதுக்குழு வழங்கியிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் ஏற்று எந்த கூட்டணியாக இருந்தாலும் பரவாயில்லை, கூட்டணி தர்மத்தை கடைபிடித்து வந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். நமக்கு ஒதுக்குகிற தொகுதியில் நாம் கடுமையாக உழைக்க வேண்டும், வெற்றி பெற்றே தீர வேண்டும். கூட்டணிக்கு ஒதுக்குகிற தொகுதியில் அவர்கள் வெற்றிக்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற உறுதியை இந்த பொதுக்குழுவில் உறுதியேற்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களவையில் இடம்பெற்ற நேரத்தில் என்ன சாதனை நம்ம பட்டியலிட்டு சொன்னோம். அப்ப அதிகாரம் கையில் இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும், சாதனை பண்ண முடியும். இப்போ உள்ளாட்சிகளில் நிறைய வெற்றி பெற்றிருக்காங்க. உள்ளாட்சியில் எவ்வளவு சாதனைகள்? அங்க குடிநீர் பிரச்சனையா, அடிப்படை வசதிகளா, அன்றாட தேவைகளா உள்ளாட்சி பிரதிநிதிகள் செய்யறாங்க. அதிகாரம் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தொண்ணூத்தி ஆறுல இருந்து சட்டமன்றத்திலே இடம்பெற்ற நேரத்திலே நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் எவ்வளவு சாதனைகள். உதாரணத்திற்கு ஒன்று இரண்டை மட்டும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன். மருத்துவரையாவினுடைய கொள்கை மது ஒழிக்கப்பட வேண்டும், லாட்டரி சீட்டு ஒழிக்கப்பட வேண்டும் என்று மருத்துவரையா அவர்கள் தொடர்ந்து போராடி வந்தார்கள். அப்படி மருத்துவரையாவினுடைய கொள்கை ஏற்று சட்டமன்றத்தில் லாட்டரி சீட்டை ஒழித்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களுக்கு தெரியும், லாட்டரி சீட்டு இருக்கா அப்போ? இல்லையே. எங்க ஒழிக்கப்பட்டது? மருத்துவரையா சொன்னாங்க. நாங்கெல்லாம் கூட சட்டமன்றத்தில் பேசுவோம், மருத்துவரையா அவர்களின் நிழலாக நின்று கொண்டு மருத்துவரையா அவர்களின் குரலா குரலாக ஒழிக்கிறேன் என்று நாங்கள் பேசுவோம். அப்படி பேசி ஐயாவினுடைய கொள்கை என்ன, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு என்ன என்பதெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுவோம். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சட்டமன்றத்தில் மிகப்பெரிய மரியாதை, தனி மரியாதை இருந்த காலம் உண்டு. இன்னைக்கு லாட்டரி சீட்டை ஒழிச்சோம். அதோட நீங்க சமச்சீர் கல்வி என்ற ஒரு வார்த்தையை நாட்டில் முதன் முதலில் சொன்னவர் மருத்துவரையா அவர்கள். அது சட்டமன்றத்தில் சட்டமாக்க வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு நீட் தேர்வு போல நுழைவுத் தேர்வு இருந்துச்சு. அந்த நுழைவுத் தேர்வை ரத்து செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி. அமரர் எம்ஜிஆர் காலத்தில் கலை அறிவியல் பொறியியல் அரசு கல்லூரிகள் துவக்கக்கூடாது, துவக்க முடியாது, துவக்க இல்லை என்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டத்தை மாற்றி மீண்டும் தமிழ்நாட்டில் அரசு கல்லூரிகள் துவங்குவதற்கு காரணமாக இருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி சொன்னோம்னா நிறைய சொல்லிட்டே போலாம். அப்ப ஆட்சி அதிகாரம் கையில இருந்தால்தான், அது குறைந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்திலே இவ்வளவு சாதிச்சிருக்கிறோம்.
அதோட இப்ப கூட கடந்த ஆட்சி காலத்துல பத்து புள்ளி அஞ்சு சட்டமாக்கப்பட்டது. அது நடைமுறைக்கு வரல. நீதிமன்றம் போச்சு. நீதிமன்றத்தில் கேள்விக்குறி, நீதிமன்ற பிரச்சனைக்கு முடிவு வந்தது. ஆனா இன்றைய ஆட்சி அதை அரசாணையாக வெளியிட்டார்கள். நாம் சொன்ன மாதிரி வெளியிட்டாங்க. ஆனா நடந்ததா? இல்லை, நடக்கவே இல்லை. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நம்முடைய கட்சிக்காரங்கள்லாம் சொல்றாங்க, அடுத்து நாம் கடுமையாக போராட வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் மருத்துவரையா அவர்களை இறுதியா போய் பேசியாச்சு. இதுக்கு மேல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அப்ப பத்து புள்ளி அஞ்சு மிகப்பெரிய கேள்விக்குறியானதை நம்முடைய கட்சியினர் மறக்கவில்லை. போராடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியும் நம்முடைய காதுக்கு எட்டி கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே தான் நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றாதான் நம்ம கட்சிக்கு அதிகாரம். ஆகவே காலத்தினுடைய அருமையை கருதி தொண்டையும் சற்று மீண்டும் சரியில்லாத காரணத்தால் அதிக நேரம் நான் பேசலை. ஒன்றை நீங்க மறந்துடக்கூடாது. இது ஐயா நடத்துகிற கட்சி, மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையேற்று இருக்கிற கட்சி, நாம் எல்லோரும் பொறுப்பில் இருக்கிற கட்சி. ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் நம்மில் அனைவருக்கும் தாழ்வு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா இருந்து இந்த தேர்தலில் வெற்றிக்கு உழைக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும்னு சொல்றாங்க. முயன்றால் முடியாததில்லை. ஆகவே இந்த தேர்தலில் கடுமையாக உழைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், கட்சியின் அங்கீகாரம் பெற வேண்டும். அதற்கு அனைவரும் தயாராக வேண்டும் என்று அன்போடு கேட்டு, வரக்கூடிய ஆண்டு, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி ஆண்டு, வெற்றி ஆண்டு. அதற்கு உழைப்பதற்கு தயாராக வேண்டும் என்று அனைவரும் உறுதியேற்கிற பொதுக்குழு என்பதை மீண்டும் சொல்லி, பங்கேற்றிருக்கிற நீங்கள் அனைவரும் உழைக்க வேண்டும், வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நீங்களும் குடும்பமும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.